இந்த கேழ்வரகு கூழுக்கும் அரிசி சோறுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? கேழ்வரகு கூழ் வந்து சாப்பிட்ணுன்னு நமக்கு அந்த ஆசை, அடிமைத்தனம்லாம் அந்த அளவுக்கு வராது. ஆனால் சோறை நினச்சாலே சாப்பிட்ணுங்கிற ஆசை வரும். சோறை நினச்சாலே, அது பிரியாணி நினச்சாலே சாப்பிட்ணுங்கிற ஆசை வரும். இப்போ உங்கள் வீட்டில் வந்து கேழ்வரகு கூழ் இருக்குன்னா அது போய் வேகமாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு ஆசைலாம் வராது. ஆனால் அதை குடிக்கும்போது கொஞ்சம் நிறைய குடிச்சிருவீங்க. குடிக்கும்போது தான் அது வந்து உங்களை வந்து ஆசைப்படுத்துமே தவிர உங்களை அடிமைப்படுத்தாது. இந்த கேழ்வரகு கூழ் வந்து அடிமை. ஆனால் சோறு இருக்குல்ல, அது நினச்சாலே உங்களுக்கு ஆசையை தூண்டும். சோறு வீட்டில் போய் நம்ம சோறு ரெடியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஆசையோடு போவீங்க. வீட்டில் போனால் உனக்கு கூழ் இருக்குது, அல்லது சோள கூழ் இருக்குது, அல்லது கேழ்வரகு கூழ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஆசையெல்லாம் போயிட்டுருக்க மாட்டீங்க. பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம், எந்த அளவுக்கு பசிக்க விட்டு பார்த்துக்கலாம், பசி வரட்டும் அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன். அந்த மாதிரி தான் இந்த கேழ்வரகு கூழோ சரி, சோளக்கூழ், சோளக்காடி, இந்த உணவுகளுக்கான தன்மை என்பது பசித்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் தோணுமே தவிர, ஆனால் சோறு இருக்குது பார்த்தீங்களா, சோறுங்கிறது வந்து உங்களுக்கு பசி இல்லைனாலும் சாப்பிட வைக்கிற உணவு. பசி இல்லைனாலும் சாப்பிட வைப்பீங்க. அதுபோல் இப்போ தான் சாப்பிட்டு வந்திருப்பீங்க, வயிறு நிறையா இருக்கும், இருந்தாலும் பிரியாணி இருக்குது அப்படின்னா சாப்பிடுவீங்க. அந்த மாதிரி பயங்கரமாக அடிமைப்படுத்துகிற தன்மை வந்து இந்த அரிசிக்கு உண்டு, அரிசி உணவுகளுக்கு உண்டு. ஆனால் அது கேழ்வரகு கூழுக்கோ சோளக்கூழு, சோளக்காடின்லாம் சொல்லுவாங்களே, அது அந்த காலத்தில் சாப்பிட்டாங்க. அப்போ அதெல்லாம் ஏன் விட்டுட்டு வந்தாங்க? இந்த அரிசி உணவு வந்தோடனே அதை ஏன் விட்டுட்டு வராங்க? இந்த அரிசி உணவு மனிதர்களை ரொம்ப அடிமைப்படுத்துது, அதனால தான் அதை விட்டுட்டு இதுக்கு மாறுறாங்க. இது அந்தளவுக்கு நினச்சாலே ஆசையை தூண்டுகிற உணவு எது அப்படின்னா இந்த அரிசி சோறு. இப்போ அரிசி சோறை சாப்பிடாம இருக்கணும், சோறு சாப்பிடக்கூடாது, இப்போ சுகர் வந்துருச்சு, அப்போ நீங்கள் இனிமேல் நீங்கள் சோறு சாப்பிடக்கூடாது அப்படின்னா அதை கடைபிடிக்கிறது மனிதர்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவே நீங்கள் கூழ் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி பாருங்கள், ஈஸி, அது ரொம்ப ஈஸி. கூழ் தானே, குடிக்காமல் இருந்துட்டு போகிறேன், அது ரொம்ப ஈஸிங்க, அதெல்லாம் ஒன்றும் கஷ்டமே கிடையாது. அதுவே சோளக்கூழ் குடிக்க வேண்டிய நீங்கள் இனிமேல் சோளக்கூழ் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதை ஈஸியாக பின்பற்றலாம், ஒன்றும் சிரமமே கிடையாது. ஆனால் சோறு சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் மட்டும்தான் அதை கடைபிடிப்பது ரொம்ப கஷ்டம். அந்த அளவுக்கு அடிமைப்படுத்துகிற தன்மை இந்த சோத்துக்கு அதிகம் உண்டு. அதனால் கேழ்வரகு கூழோ சரி அல்லது சோளக்கூழோ உடம்புக்கு ஆரோக்கியமானதா அப்படின்னா அதுவும் நோயை தரும், அதுவும் அடிமைப்படுத்தும். ஆனால் குறைவாக தான் அடிமைப்படுத்தும். அதுவே அரிசி சோறு என்பது அது பயங்கரமாக அடிமைப்படுத்தும், இன்னும் அளவுக்கு அதிகமான நோய்களை வர வைப்பதற்கு அது காரணமாக இருக்குது. ஒரு உணவுக்கான தன்மை.